எங்க வந்திருக்கோம்னா போச்சம்பள்ளி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கண்ணுங்க, கைப்பாலுங்க, இந்த மாதிரி எல்லாம் அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கு வந்து இந்த மார்க்கெட்ல வந்து போகுது அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். இதுதான் வந்து போச்சம்பள்ளி சந்தை. இந்த சைடு வந்து வளர்ப்பு கிடாரிங்க வந்து இருக்குங்க, ஹெச்எப் ஜெர்சியில. இந்த சைடு வந்து போனீங்கன்னா பால் மாடுங்களாம் இருக்கு. ஸோ அதை வந்து அப்புறம் வந்து பார்ப்போம். அப்படியே வந்து வளர்ப்பு கிடாரிங்கெல்லாம் வந்து என்ன ரேட்டுக்கு வந்து இந்த மார்க்கெட்ல வந்து போகுதுன்னு பார்ப்போம். இங்க வந்து எல்லாம் வந்து ஒரு மீடியம் சைஸ்ல வந்து வச்சிருக்காங்க கிடாரிங்க. அவங்களுமே கொஞ்சம் நல்லா மீடியமா வந்து இருக்கு. அப்படியே வந்து ஒரு சில பேர் ஃபோன் நம்பரும் வந்து கண்டிப்பா வந்து இந்த வீடியோஸ் வந்து கேட்குறேன். வேணா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து எடுக்கிற மாதிரினா நீங்க வந்து எடுத்துக்கலாம். எல்லாம் கயிறு இப்போ வந்து மாத்துறாங்க எல்லா மாட்டுங்களுக்கும். நான் வணக்கம்ண்ணா.
ஆ சொல்லு.
எத்தனை கிடாரி நான் கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
நாலு.
நாலு கொண்டு வந்தீங்களா?
ஆ இதெல்லாம் வருஷம் ஆகும்.
எல்லாம் எத்தனை மாதம் ஆகலாம்? எல்லாம் ஒரு வருஷம் ஆகுமா? சரி சரிண்ணா. இந்த சந்தையில் வருமானம் ஓரளவுக்கு நிறையவே கிடாரிங்க.
வருது வருது.
சரி சரிண்ணா. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
காவேரி பக்கம்.
காவேரிப்பட்டினம். சரி சரிண்ணா. எல்லாம் ஒரு வருஷம் கிடாரிங்க தான். சரி சரி. இதெல்லாம் சின்ன கண்ணெல்லாம்ண்ணா
அது ஏழு ரூபா.
ஏழு ரூபா. அது என்ன, அது என்ன பிரீட்னா அது?
ஏன்னா இது கலர் குட்டிட்டா, கலர் குட்டிட்டா எத்தனை காமிக்கு பாரு.
இது என்ன பிரீடு வரும்? ஆ ஆஹா. அது பாலுக்கெல்லாம் நல்லா இது.
ஆ நல்ல மாடு, ஹெச்எஃப் மாடு.
ஆ சரி சரி. இதுனா இந்த ரெட் அண்ட் ஒயிட்டா? அது
இது சிவப்பு இல்லை,
சோப்பு வெள்ளை. சரி சரி. ஆஹா
நல்ல மாடு, ஆளுக்கு நல்லா.
ஆஹா சரி சரி. நான் அதெல்லாம் என்ன ரேட்னா போகும்?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாயிரம். சரி சரி.
அது பதினேழாயிரம்.
ஆ கயிறு மாதிரி இருக்கு பதினேழு.
பதினேழு.
ஸோ கயிறு மாத்துறாங்க பாருங்க. அது வந்து பதினேழு நாளாக கொஞ்சம் மீடியமாகவே இருக்குது கண்ணு கன்று. அதில் வந்து முங்கயிறு முச்சாயெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா மீடியமாகவே இருக்குது கலரு. எல்லாம் செவலை பிளாக்கு இந்த மாதிரி வந்து சேர்ந்த மாதிரி வந்து இருக்குது. இது எவ்வளோண்ணா வருது?
இது பதினஞ்சு.
பதினஞ்சு. சரி சரிண்ணா. ஸோ வேணும்னா வந்து எங்களோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணா நீங்கள் வந்து விசாரிச்சு பார்த்து எடுத்துகிட்டு போகிறதா எடுத்துகிட்டு போங்க. ஸோ ரேட்டு மட்டும் வந்து கேட்டு ஃபோன் பண்ண வேணாம், நேரில் போங்க. ஏன்னா வந்து இந்த கண்ணு இல்லைனா இன்னொரு கண்ணு எப்படி இருந்தாலும் வச்சுட்டே இருப்பாங்க வியாபாரிங்க தான் இவங்கெல்லாம். நான் உங்கள் பேர்ண்ணா?
இளங்கோ.
இளங்கோ. நான் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு ஒம்பது நாற்பத்தி நாலு ஏழு ஒன்று ஆறு.
தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு ஒம்பது நாற்பத்தி நாலு ஏழு ஒன்று ஆறு. சரி சரி. வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. நான் அப்புறம் டெய்லியுமே வந்து புது புதுசாக வந்து அவங்க கையில் இருந்துகிட்டே தான் இருக்கும் மாடும் கண்ணுங்க. ஸோ நேரில் போய் பார்க்கறதுனா பாருங்க.
இல்லை அங்கே வந்து ஜெர்சியில் வந்து இருக்கு பாருங்க, மீடியம் சைஸு. வியாபாரம் வந்து அங்கே நடந்துட்டு இருக்கு. நல்லா இருக்கு ரெண்டுமே வந்து ஜெர்சி கலர் நல்லா இருக்கு பாருங்க. சூப்பரான கிடாரிங்க ரெண்டுமே. வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. போட்டு வியாபாரம் வந்து நடந்துட்டே தான் இருக்கு. நாலு கிடாரியுமே வந்து வளர்ப்பு கிடாரிங்க தான். எல்லாம் மீடியம் சைஸ்ல இருக்கு பாருங்க. இங்க மூணு இருக்கு, அந்த சைடு ஒன்று இருக்கு. வியாபாரம் வந்து ஒன்று போயிட்டே இருக்கு. நாலுமே வந்து வாங்கிட்டாங்க, கொண்டு போறாங்க. வண்டியை தள்ளிச்சு மாடு. ஸோ எல்லாம் வந்து இந்த சைடு வந்து ஹெச்எப்ல வந்து இருக்கு. வந்து பார்ப்போம். எல்லாம் மீடியம் சைஸ் கிடாரிங்க தான். கலர் வந்து நல்லா இருக்கு. மூணுமே நல்லா மீடியமான இருக்கு. மூணுமே வந்து நல்ல கிடாரி தான். ஹெச்எப்ல வந்து இருக்கு. இது லென்த்து கம்மி, அது ரெண்டு லென்த்து ஓரளவுக்கு நல்லா இருக்கு. லென்த்து கம்மி, கலர் நல்லா இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு வருஷம் ஆகுமாடா கண்ணு?
ஆமாம்பா.
ஒரு வருஷம். எந்த ஊர்தானா? எந்த ஊர் தான்?
மத்தூர்.
மாட்டு வியாபாரிங்களா? எல்லாம் ஒரு வருஷம் கண்ணுங்க தான். எல்லாம் வந்து சுழி சுத்தத்தோட இருக்கு. எல்லாமே சண்டை சுழி தான். மூணுமே மீடியமா வருது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்கே தான் வருது சுழி. எல்லாம் கரெக்டான சுழி தான் மூணுத்துக்குமே. எவ்வளோண்ணா சொன்னீங்க சின்னது?
இருபத்தி மூணு ரூபா சொல்கிறேன்.
இருபத்தி மூணு. அது ரெண்டு ஜோடி?
இது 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 ரெண்டுமே வா.
இது ரெண்டுமே? இல்லை இல்லை, அது ரெண்டும்
அது ரெண்டுமா ஐம்பத்தி மூணு ரூபா சொல்கிறேன்.
ஐம்பத்தி மூணு. இன்னொரு ஆறு ஏழு மாதம் அவன் சனிக்கு வரதுக்கு. நல்லா இருக்கு. லென்த்தில் நல்லா இருக்கு பாருங்க. அது சுழி சண்டை சுழி தான் சொல்றாங்க வேலை. இது நம்ம பேசி வந்து வாங்கலாம். ஐம்பதுக்கு மேல சொல்றாங்க. அது ரெண்டுமே இருபத்தஞ்சுக்கு மேல வந்து போகுது. பேசணும்னா கண்டிப்பா வந்து இருபது பக்கத்துல வந்து வாங்கலாம். ஒவ்வொன்றும் ஒரு இருபது இருபத்தொன்னுக்கு போகும். பேசணும்னா இருபதுலையும் வாங்கலாம். ஸோ அது நம்ம பேசி வாங்குறதுல இருக்கு.
எல்லாம் வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாமே கலந்து வச்சிருக்காங்க. இதுல இந்த லைன்ல லைனாக வச்சிருக்காங்க பாருங்க. போகிறோம் எல்லாமே வந்து மீடியம் சைஸ் கிடாரிங்க தான். ஒரு மீடியம் சைஸு பறந்து வர ஸ்டேஜ்னா இன்னும் கொஞ்சம் வளர்க்கணும். எல்லாம் ஒரு சாமான் அதெல்லாம்.
வெட்டிலாம் போகிறோம்.
ஆ நீங்கள் எந்த ஒன்றா?
புள்ளம்பட்டி.
உள்ளம்பட்டி மாட்டு வியாபாரிங்களா?
ஆமாம்,
சரி, எத்தனை கொண்டாந்தீங்க? ரெண்டு தான் கொண்டாந்தீங்களா?
மூணு கொண்டு.
மூணு கொண்டாந்தீங்க. மீடியம் சைஸில் இருக்கு பாருங்க. ஹெச்எப்பில் ஒரு ஜெர்சி ஒன்று இருக்கு.
எந்த குறையும் இல்லை சாமி.
ஆ வாரம் வாரம் வருவீங்க?
ஆ, எந்த மிஸ்ஸிங்கன்னா கொண்டாந்து காந்து கொடுத்து வேறு கொடுத்து.
இந்த காரியமங்கலம்லாம் போவீங்களா?
ஆ,
காரியமங்கலம் சந்தைக்கு எவ்வளோ இது சொன்னீங்க? ரெண்டும் ரெண்டு எவ்வளோ சொன்னீங்க?
ஐம்பது ரூபா சாமி.
ஐம்பது. ஜெர்சி
அது பதினெட்டு சாமி.
பதினெட்டு ரூபா. ஆஹா. ஒரு ஆளுக்கு இப்போ மார்க்கெட் ரேட்டு போதா இல்லை குறைஞ்சிருக்கா? இப்போ கம்மி தான்.
மாடு பாம்பு வாங்கலாம்ப்பா.
ஆஹா, ரேட்டு கம்மியாச்சு.
போன வாரம் நல்லா இருந்துச்சு.
இப்போ மழை பெஞ்சு தேரும். ஜோடி ஐம்பது சொல்கிறாங்க, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரேஞ்சில் பேசி நம்ம என்ன எடுத்துக்கலாம், முன்ன கம்மி பண்ணி. ஏன்னா அதுதான் வந்து ஃபிக்ஸ் விலை கிடையாது, நம்ம வந்து பேசி எடுத்துக்கலாம் தாராளமாக.
நம்மளுக்கு
நல்லா தான் இருக்கு ரெண்டுமே. ஜெர்சி நல்லா இருக்கு.
ஆகட்டும் ஆகட்டும், இதில் போய் என்ன நான் என்ன சொல்றேன், அவங்க வெட்டி கேட்குறேன் இல்லைன்னு சொல்லல.
சின்ன கண்ணு வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
நீ இது புடிச்சுன்னு போகிறது இருந்தால் புடிச்சுன்னு போ இல்லைன்னு சொல்லல. இல்லை உளிவு நான் வியாபாரம் இல்லை, நான் பெற்றாங்க பேசுகிறேன். இருக்கிற தானே நேரில் பாரியா கண்குட்டியா விவசாயிக்கிட்ட வாங்கியா வாங்குறதுண்டா இல்லை வியாபாரி கிட்ட போய் வாங்கினாங்களா அதுக்கு சொல்றேன். எங்கேயும் நேர்மையே காலம் இல்லை என்னைக்குமே.
கரெக்டாக தான் சொல்றாரு. விவசாயிகிட்ட ஐநூறு ஆயிரம் சேர்த்து கூட வாங்கிக்கலாம்.
நீ சொல்ற மாதிரி அதெல்லாம் போச்சு. ஆ, அந்த காலம் பாரு.
இல்லை இங்கே வந்து ஜெர்சி இந்த டைப்ல வந்து வச்சிருக்காங்க. வியாபாரம் அதெல்லாம் அங்கே நடந்துட்டு இருக்கு உள்ள. இதுங்கெல்லாம் கொஞ்ச நாளாக வந்து பெரிய பெரிய கிடாரிங்களா இருக்கு.
எப்படி இதெல்லாம் நீங்க இப்படி பண்றது வர்றது அப்படியே அந்த சொல்லி இந்த சொல்லி மாடு வாங்கி பாடுறது நான் கூட்டு வந்து நின்னுங்க ஏன் இப்படி பண்றது? விடு குடிச்சுமாடா
திரும்பி
விட்றாடியா கவுரியா.
ஏய், நான் சொல்றேன் விட்றா. ஏய், நான் சொல்றேன் விட்றா. ஏய், விட்றா கவுரு. ஏய், கவுரு விட்றா. காசு கொடுக்குறேன், விட்றா. விட்றா. ஏய், விட்றா கவுரு. கவுரு விட்றா. ஏய், கவுரு விட்றா. பார்க்கலாம். அவன் நிக்கிறான பார்க்கலாம், விட்றா. விட்றா கவுரு.
ஏய், எடுத்து பதினஞ்சாயிரம் சொல்றேன்,
புத்தர்லாம் சூப்பர் சும்மாடா புடிச்சு புடிச்சு
அறுபது குடும்பம்.
காலை கூட கும்பிடுறான்.
செப்பாசால கூட
இந்த சந்தில பதினஞ்சாயிரம் விற்கலாம், நீ யாரா கடவுள்னு கேளு. நீ அது வராது. அது எப்பா
இல்ல, ரொம்ப நாளா இருக்கு.
சடா கட்டா திரும்புதா?
நல்லா இருக்கு கிடாரி. வியாபாரம் பேசிட்டே தான் இருக்காங்க.
கம்முன்னு தயவு செஞ்சு கட்டாதா, கட்டாத.
வராது
ஏய் இருடா, மூடுறா.
எல்லாரும் பேசுவது
மூடுறா கம்முனு.
வாடா பெரியவன் தான் புல்ட்டி.
எல்லாம் வந்து வளர்ப்பு கிடாரிங்க தான். எல்லாம் போதுங்க. எட்டாயிரம் ஒன்பதாயிரம் பத்து ஜெர்சிலலாம் எடுத்தீங்கன்னா ஒரு எட்டாயிரத்துலேருந்து போகுது. அதே ஹெச்எப்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு மேலே தான். இந்த மாதிரி கண்ணு எடுத்தா கூட பதினஞ்சுலேருந்து இருபது இருபத்தஞ்சு முப்பது ஸோ அந்த ரேஞ்சு வரைக்கும் இது வந்து இந்த சந்தையில் வந்து இப்போ இருக்குது. ரொம்ப லாங்கில் இருந்தாலும் வர வேணா, பக்கமாக இருந்தால் அந்த சந்தை வந்து பாருங்க. அவ்வளோதான். நல்லா ஜெர்சி கிடாரி பால் மாடுங்க அப்படியே வந்து பார்ப்போம் அடுத்து. எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க தான். இப்போதான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பால் மாடுங்க வந்து பார்ப்போம் ஏதாச்சும் வந்து இருக்கான்னுட்டு. எல்லாம் இதெல்லாம் வந்து மாடு கண்ணோட இருக்கு. எல்லாம் ஜெர்சி இதில். ஸோ அங்கே வந்து ஒரு மூணு மாடு பால் மாடு இருக்கு. நல்லா தெரியுது மாடு எவ்வளோ கறக்குன்னு தெரியல. பாலை கேட்டு பார்ப்போம்.
எவ்வளோ இருக்கு பால்? இது பால் எவ்வளோ? எட்டு வருதா? எத்தனை ஒரு வாரம் ஆயிடுச்சா கண்ணு போட்ட? ஒரு வாரம் ஆயிடுச்சா? ஆ, எட்டு லிட்டர் பால். மாடு கண்ணோட இருக்கு. உடம்பு நல்லா இருக்கு, நல்லா காம்பு இருக்கு. நம்ம வாங்குவோம், செக் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோண்ணா சொன்னீங்க?
நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு. சொந்தமா இல்லை இங்கே வியாபாரிங்களா? சொந்தம். பேசி முன்ன பண்ணி எடுக்கலாம். மாடுங்க வந்து பார்த்தீங்களா, மாடு கண்ணோட தான் இருக்கு. ஸோ எடுக்கும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தெரிஞ்சவங்களை கூட்டிட்டு வந்து எடுத்துகிட்டு போங்க. ஸோ அதான் பெஸ்ட்டு. பால் மாடெல்லாம் எடுக்கிறீங்கன்னா நல்லா செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. இதெல்லாம் வந்து பால் மாடுங்க தான். ஹெச்எப்பில் வந்து ஒன்று இருக்குது. இது ஒன்று தான் நல்லா குவாலிட்டியாக தரமாக இருக்குது இந்த ஒரு மாடு. ஏன்னா பாலால் சனையான்னு தெரியல. எங்கேயும் வந்து போயிருக்காங்களாட்டுங்க மாட்டு ஓனரு. நல்லா இருக்கு மாடு, சன மாடு தான் போல. ஜெர்சியில் ஒன்று ஹெச்எப்பில் ஒன்று இருக்கு. வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
கேட்குறேன் எல்லாம் கே
வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. மீடியமாக இருக்கு. பத்துக்கு மேலே சொல்றாங்களா? பத்துக்கு மேலேயா?
இதா இருபதுக்கு மேலே சொல்கிறாங்க, இருபத்தி ரெண்டு சொல்கிறாங்க.
ஜோடி ஜோடியா?
ஒத்த
ஒத்தியவா? ஒன்று இருபதுக்கு மேலேயா?
இருபத்தி ரெண்டு சொல்கிறேன் அப்படி.
ஆஹா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சொல்றாராம். ஜெர்சி பத்துக்கு மேலே. பதினாறு
என்ன குட்டி?
பதினாறு பதினேழு வந்து விற்கன்றாங்க வியாபாரிங்களே. சொந்த கண்ணு. இது பத்துக்கு மேலே தான் சொல்றாங்க, பத்துக்குள்ள கேட்குறாங்க.
ஸோ அவ்வளோ வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. இருபதுக்கு மேலே தான் சொல்கிறாங்க. அது பேச எடுக்கல ஒன்றே இருபதுக்கு மேலே தான். ஜெர்சி எப்படியே வந்து பத்துக்கு மேலே தான் சொல்கிறாங்க. இந்த பக்கம் மாடுங்கள்லாம் ஏதாச்சும் பால் மாடு இருக்கான்னு தெரியல, ஏதாவது இருக்குன்னு பார்ப்போம். ஆட்டு சந்தை வந்து அந்த சைடு இருந்தாலும் தனியாக வந்து ஒரு வீடியோஸில் பார்ப்போம். ஆட்டு மாடுங்களாம் ஏதோ ஒரு சிலது கொண்டு வந்திருக்காங்க. ஆட்டு மாடுங்க.
ஏன்னா அவரு இது பண்ணக்கூடாது.
அவ எடுக்கவே எங்கட பாஞ்சாதான் சொல்றாரு.
போதா.
என்னைக்கு சொன்ன? தரவாதி வந்துட்டாரு இவரு. உள்ளுக்கு வந்து வரதுக்கு. என் வாயில நீ லட்ச ரூபாய் அந்த சமையல் போய் பேசினா எப்படி கைப்படி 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 வேடத்துல வேண்டாம். ஏழு பத்தாயிரம் சும்மா அகராயெல்லாம் பண்ணக்கூடாது.
அட போ அழகேசா.
இந்த வெண்ண மூஞ்சி அவன் வாங்கிக்கணும். வாங்கிட்டு வானா.
ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப வரோம் நம்ம. சந்தை சின்ன சந்தை தான். ஸோ விற்கிற மாதிரி இருந்தாலும் கொண்டு வாங்க, விற்கிற மாதிரி இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா சேல்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். சின்ன மார்க்கெட், வியாபாரிங்க நிறைய இருக்காங்க. கொண்டு வந்தீங்களா சீக்கிரம் மாடு விற்றுட்டு போகலாம் சந்தையில்.